ஹாய் ஹலோ ஜீஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷால் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து one lakh kilometre driving challenge with எக்ஸ்ட்ரீமோட நம்ம வந்து இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணணும்னா பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Flow la Povom. Flow la Povom.
Okay, so இன்றைக்கி நம்ம வந்து ஒன் லேக் டிரைவிங் சேலஞ்சில் வந்து நம்ம வந்து இருக்கோம். ஸோ எங்கே இருக்கோன்றதை முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிச்சி பாருங்க. கண்டுபிடிக்க முடிஞ்சால் எந்த டோல்கேட்டுன்றதை கொஞ்சம் கமெண்டில் போடுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி நேற்று வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நேற்று வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ ஒன் டேயில் நூறு வியூஸ் கிட்ட போகலை. நீங்களாம் போய் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக போயிடும். அதே மாதிரி கமெண்ட்ஸ் செக்ஷனில் ஸோ ஒரு பிரதர் போட்டிருந்தார், நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வியூஸ் பெரிய வியூஸ் அப்படின்னு கேட்டிருந்தாரு. பிரதர், என்னையை பொறுத்த வரையில் நூறு வியூஸ் போனாவே ரொம்ப ரொம்ப பெரிய வியூஸ் தான். ஸோ அதுவும் நம்மளோட எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதே மாதிரி நான் இன்றைக்கி மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு Xtreme one twenty five R வந்து நம்ம ட்ரைவ் பண்ணையெல்லாம் நம்மளோட சேலஞ்சில் இருக்க பார்த்தேன். ஸோ முக்கால்வாசி கலர் எல்லாருமே பிளாக்கு தான். அந்த பிளாக் கலரில் என்ன ஒரு இது இருக்குன்னு தெரியல, நானும் பிளாக் கலர் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரு வந்து நான் வந்து ஒரு சேலஞ்சு வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் என்ன வண்டி கலர் வச்சுருக்கீங்களோ கமெண்டில் போடுங்க. ஸோ அங்கேயும் ஒரு black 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 colour heart தான். ஸோ அவ்வளோ விஷயம் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரீமில் அவ்வளோ நம்மளை கோர்த்துருக்கு. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ஸோ நம்ம ஸ்பான்சரை மறந்துட்டோம் பார்த்தீங்களா. So this video sponsor by V team Metawhale அவங்க, ஓகேங்களா. ஸோ இது மெட்டாவேல்ன்றது ஒரு கிரிப்டோ பேஸ்டான ஒரு project, decentralised blockchain technology, hundred percent payment வந்து இங்கேயே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக அதை பற்றி டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ வாங்க, இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் நம்ம வந்து பெட்ரோல் போடல, பெட்ரோல் போட்டதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து கன்டினியூ பண்ணுறேன். அதோட இன்றைக்கி ரொம்ப பாடி ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பயங்கர. ஆனால் நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு two hundred two fifty kilometre கிட்ட ட்ரைவ் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரைவ் பண்ணியிருக்கோம். வாங்க போய் பார்ப்போம்.
ஸோ அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகுங்க. அந்த ஃபேஸை பாருங்களேன். ஓகே, ஸோ இன்னைக்கு இன்றைக்கி நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கோம்னு பார்த்துருவோம். நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு பெட்ரோல் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அது வந்து கூடியிருக்கும். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே கிடைக்கல. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ஸோ இருபத்தி ஆ இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, கிட்டத்தட்ட எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரீமில் வந்து நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து சீக்கிரமாகவே கூடிய விரைவில் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் நாளைக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
ஜீஸ், நம்ம எப்பயும் போகிற பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோலை போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி அஞ்சு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அஞ்சு கிலோமீட்டர் நம்ம ஓட்டியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தேழு கிலோமீட்டர் நம்ம வந்து ஓட்டியிருக்கோம். இப்போ அது வந்து ட்ரிப் மீட்ரு வந்து ஜீரோ பண்ணிடலாம். ஓகே, ஜீரோ பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவாகுது. பாய் பாய். ஸோ நாளைக்கும் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இது என்றைக்கு முடியும்னு தெரியாது. But one day one lakh kilometre அடிச்சாலும் நாம் வந்து சாதிச்சிருவோம். நம்ம கண்டிப்பாக சாதிப்போம். ஒரு புது விதமான ஒரு ரெக்கார்டு வந்து நம்ம வந்து இந்த Xtreme one twenty five ஆரை வச்சு க்ரியேட் பண்ணுவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பயங்கரமான இன்றைக்கெல்லாம் ஓவர் பயங்கர வலி, உடம்பு பயங்கரமாக வலி இருந்தும் பட் நம்மளோட குறிக்கோள் வந்து மிஸ் ஆகிறதே கிடையாது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். சாரி, நம்மளோட ஆர்டரே தப்பு தப்பாக சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒன்ஸ் மோர் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களோட எக்ஸ்ட்ரீம் ஃப்ரெண்டுக்கு. பாய் பாய்.